இஸ்ரேல் காசாவுக்கு இடையேயான போர் பல வருடங்களாக நீண்டு வருகிறது. மேலும் இந்த நிலையில் இஸ்ரேல் காசா இடையான போர் ஒப்பந்தம் காலாவதியான நிலையில் தற்போது மீண்டும் காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கிறது. இதற்கு முன்பாக பணைய கைதிகளை மீட்கவும் hamas ஆயுத குழுவினரை முழுமையாக ஒழிக்கும் நோக்கிலும் காசா முனையில இஸ்ரேல் தொடர்ந்து தரைவழி மற்றும் வான்வழி தாக்குதலை நடத்திட்டு வந்தாங்க. இந்த போர்ல பாலஸ்தீனத்தை சேர்ந்த அப்பாவி பொதுமக்கள் பலர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த போர் அப்படின்றது ரெண்டு வருஷத்துக்கு மேல நீண்டுகிட்டு வந்துட்டு இருக்கு. இன்னமும் கர்ப்பிணி பெண்கள், பெண்கள், குழந்தைகள், ராணுவ வீரர்கள், ஆண்கள்னு எல்லாருமே சரமாரியா எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாம தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த போர் தொடர்ந்துகிட்டே இருந்தா சரி வராதுன்னு அப்பப்போ இந்த போர் நிறுத்த ஒப்பந்தமும் நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. ஆனாலும் தற்போது வர ஐம்பத்தி ஓராயிரமா உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அப்படின்றது அதிகரிச்சிருக்கு. இந்த நிலையில போர் நிறுத்த ஒப்பந்தம் காலாவதியானதுனால காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களா தரைவழி வான்வழி தாக்குதல்ல ரொம்ப தீவிரமா ஈடுபட்டிருக்காங்க. இந்த தாக்குதல்ல கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதை பத்தி இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, காசாவில போராடுவதை தவிர உங்களுக்கு வேற எந்த வழியுமே கிடையாது. hamas அழிக்கப்படும் வர இந்த ஒரு போர் அப்படின்றது தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணைய கைதிகளை அனைவரையுமே விடுவிக்கப்படும் வரையுமே இந்த ஒரு போர் அப்படின்றது முடிவுக்கு வரவே வராது. இந்த மாதிரி போரிட்டா மட்டும்தான் இஸ்ரேலுக்கு hamas படையில இருந்து எந்த ஒரு அச்சுறுத்தலும் இருக்காது அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த போர் அப்படின்றது முடிவுக்கு வராது அப்படின்றத நெதன்யாகு ரொம்ப ரொம்ப திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்த ஒரு அறிவிப்புனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில ஒரு வித அச்சமும் பீதியுமே வந்து கிளம்பி இருக்கிறது. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது தற்போதுதான் இந்த ஒப்பந்தம் அப்படின்றது, போர் நிறுத்த ஒப்பந்தம் அப்படின்றத போட்டிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமும் மறுபடியும் இந்த தாக்குதல் அப்படின்றது இன்னும் இந்த போர் வந்து முடிவுக்கு வராதோ அப்படின்ற ஒரு குழப்பத்திலையும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம hamas அமைப்பு வெளியேறியாகணும் அப்படின்ற ஒரு போராட்டத்திலையுமே காசா மக்கள் குதிச்சிருந்தாங்க. ஆனாலும் அவங்களுக்கு சாதகமான எந்த ஒரு சூழ்நிலையும் எட்டல அப்படின்றது இன்னும் வருத்தம் அளிக்கக்கூடியதாகவும் இருக்கு.